அம்மா கேட்டுக்குங்க, விடு வேணாம் விடு. அதை வாங்க இதை வாங்க, அம்மா அவனையும் மறந்து விட்டுறேன்.
தியாகராஜன் பெட்டிஷனாக தான் போட்டுருக்காரு பெரிய அண்ணன்.
ஏங்க கேட்குறீங்க என்னமோ தெரியல. தெற்கூரில் எந்த பெட்டிஷனும் வராது.
ஆ ஏம்மா அந்த இப்போ சர்வேக்கு கட்டுறோம்னா பணம் அன்றைக்கி கூட நான் ஆல்ரெடி வந்திருந்தேன்ல சர்வேக்கு பணம் கட்டுறதுக்கு.
நான் ஒரு 50 சர்வீஸில்
அப்பா பேரில் இருந்தால் ஐயா பேரில் இருந்தால் கட்ட அளக்க முடியாது, அப்பா பேருக்கு மாற்றினதுக்கு அப்புறம் தான் அப்படித்தானாம்மா?
ஆமாம், பட்டா இப்போ யார் கரண்ட்டில் இருக்காங்களோ அவங்க பேருக்கு மாற்றிக்கிட்டு தான் அளப்பாங்க.
இந்த 139 3 ஒரு மனு கொடுத்துருக்காருன்னா தியாகராஜன், அது அவங்க பேரில் தியாகராஜன் பேர்லேயே பட்டா இல்லையே.
ம். தியாகராஜன் தான்.
பார்ப்போம்ல, பார்த்து தள்ளுபடி பண்ணிடுவோம்.
ஆ மனு கொடுத்துருக்காருல சர்வே பண்ண 3க்கு.
139ல் 3.
மாங்குடிங்கிற பேர்லாம் மனு இது இருக்குது.
ஆமாம், சினேகமயம் மாங்குடி பேரில் இருக்கு.
ஆ தியாகராஜன் மனு கொடுத்துருக்காரு.
அவர் அவங்க அப்பாவா?
இல்லை அவர் அப்பாங்கிறது அவர் எப்படி நிரூபிச்சா தானே, அவர் பேரில் பட்டா தானே அளப்போம்னு சொல்லிட்டா சர்வேக்கு. நான் போனேன் பெரிய அண்ணன் ஒரு இடத்துக்கு அளக்கிறதுக்கு.
பாலன் சினேகமயம் மாங்குடி, மாங்குடி பேரில் அவங்க அப்பா பேரில் இருக்கும் போல இருக்கு பட்டா.
அது மாதிரி எங்கள் ஐயா பேரில் எங்கள் அப்பா அவங்க அப்பா பேரில் இருக்குன்னு சொல்லி கொடுக்க அளக்க முடியாதுன்றா.
ம்.
அவர் ஹெட் சர்வேன்னு சொல்லிட்டா. நீங்கள் கூட அன்றைக்கி இருந்தீங்க, ஒரு நாள் வந்திருந்தேனம்மா.
ம். இதான் அவர் பெட்டிஷன் போட்டு வச்சுருக்கிறாரு.
ம் பெட்டிஷன் அதை வாரி போட்டுக்கு தான் இருக்கார் அவர். அது எப்படி ஒரு 50 பெட்டிஷன் போட்டிருப்பார். இல்லை அன்னைக்கு சொல்லியிருந்தீங்க யார் சர்வே பண்ண கட்டுறாங்களோ அவங்க பேரில் பட்டா மாற்றிக்கு வந்தால் தான் அவளை சர்வே பண்ணவே வருவோம்னு சொல்லி.
ம்.
அவங்க அப்பா என்ன இருக்காரா?
அப்பா இருக்கார்,
அவங்க அப்பா வேலை கட்ட வேண்டியதானாரு?
அப்பா பேரில் அப்பா தான் கொடுத்தாரு. ஹெட் சர்வேர் வந்து உங்கள் பேரில் மாற்றிக்கிட்டோங்க.
இல்லை மாங்குடிங்கிறீங்களே, அவங்க அப்பா இருக்காராங்க, தாராசன் அப்பா.
தியாகராஜ அப்பா இல்லை, இப்போ இவர் தான் இப்போ
உங்களுக்கு உங்கள் இடத்து அங்கே பக்கத்துல இடம் இருக்கா உங்களுக்கு?
ஆ பக்கத்தில் இருக்க நம்ம அப்பா தான் கட்ட போனார்ண்ணே.
இல்லை, இவர் அளக்க போகிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கா?
ஆ இடம் இருக்குது, அப்பா பேரில் இருக்குது.
உங்கள் அப்பா அளக்கக்கூடாது, சர்வே இருக்க சொல்லு.
ம் ஆ அது ஒரு இடம் போனேன் பிரியாண்ணே.
ம்.
அதே மாதிரி சர்வே அம்மா கூட தெரியும், அவள் ஐயா பேரில் இருக்குது, அப்பா கொடுத்தாரு மனு, வாங்க மாட்டோம்ட்டாங்க.
ஆமாம், எனக்கு மட்டும் அளக்கல அன்னைக்கு அப்படின்னு சொல்லுங்கள், நாங்கள் தள்ளுபடி பண்ணிட்டு போகிறோம். ஒன்றும்
ஆ இந்த அதான் அம்மா கிட்ட நான் முறையிடுறேன்.
எல்லாருக்கும் இல்லை. நான் என்ன
ஆ அந்த அம்மா அதுக்கு தான் அம்மா கிட்ட தெரியப்படுத்துகிறேன். நான் அன்றைக்கி போனேன், எங்கள் ஐயா பேரில் இருந்துச்சு, அப்பா கொடுத்தா மனு திருமயத்தில் போனாங்க பெரியண்ணே.
ம் ரோட்டு வாரி ஓரத்தில் வருதா?
டெத்து சர்டிஃபிகேட் இருந்தால் நம்ம கேட்போம். டெத்து சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா போதும்.
அப்பா ஐயா பேரில் இருந்துன்னு சொல்லி கேட்டோம்.
ம்.
அதெல்லாம் உங்கள் பேருக்கு பட்டா மாற்றிக்கிட்டாங்க, அப்போ தான் சர்வே பண்ணுவோம். இதெல்லாம் இப்போ வந்து பெரிய சிக்கலாக இருக்குது.
அது ரைட்டு தான். ஒரே
கரெக்டு தான், இல்லைன்னு நான் சொல்லலை.
ம் எங்களுக்கெல்லாம் தலைவலியாக இருக்குது. அதெல்லாம் இந்த மாதிரி நான் கரெக்டாக வந்துட்டேன். அதே மாதிரி சரி நான் பட்டா மாதல் பண்ணிக்கிட்டு வரேன்.
இந்த கம்யூனிட்டி எங்கே குடிக்க போயிட்டாங்களா? ரெண்டு பேரும் இருந்தாங்களே சார், விஓ கம்யூனிட்டி தானே.
ஆமாம், போனேன். அதெல்லாம் ஒரு ஆள்னு கூட்டிகிட்டு வர்றீங்க கருமம். சரி
காலையில் சொன்னார் ஸ்பாட்டில் குடிக்கண்டா வச்சுக்கோங்க விஓ அப்படின்னு. இப்போ காலங்காலத்தில் தண்ணியை போட்டு விட்டு ஏன் அப்படி அலம்பரம் பண்ணிட்டாங்களே?
சரி, இது எதுக்கு கூட்டிகிட்டு வந்து
அவன் அவனும் அவனும் முடியாது.
நீ போட்டுட்டு வந்து இங்கே வந்து அலம்பல் பண்ணிட்டு கிடக்கு. ஹலோ. ஆ, அவர் மாங்குடிங்கிறவர் யார்?
இல்லை, கார்டன் சின்னையா மகன் மாங்குடின்னு கட்டியிருக்கு. பட்டா வந்து அவர் பேரில் இருக்குது. தியாகராஜனோட அப்பாவா மாங்குடிங்கிறது? தந்தையார் தான் போட்டிருக்காரு. தந்தையார் திரு காசி மாங்குடி மற்றும் எனது தாயார் மீனாட்சி பெயரிலும் உள்ளது. இந்த இடங்களை நான்கு பக்கமும் அளந்து அறுத்து காண்பித்தது அளவை சான்று தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு போட்டிருக்கிறாரு. அவங்க அப்பா இருக்கார்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள் அவரை. ஆ, கொஞ்சம் பேச சொல்லுங்கள் சார். ம் ம் சரி சரி, பேச சொல்லுங்கள். ம் ம் ம்.
என்னம்மா
இவர் பொன்னமராவதியில் இருக்க இந்தியன் ஆஃபீஸில் உள்ளவர். இவர் தான் அன்றைக்கி வந்தார். இவர் நம்பர் தான் அன்றைக்கி வச்சுருந்தேன். இப்போ இவருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல.
எவ்வளோ நேரம் வந்திருக்கு?
6 போட்டிருக்கு. 120.
6 3 18 12 15 மீட்டர் வைங்க.
இந்த பட்டாடம் இங்கே வருமுனே, அது வாரி இது இல்லைண்ணே.
30 30ஆ?
ஆமாம், 20ஆ?
ஒரு
20 20 6ண்டா 12.
120 மீட்ரு.
அதான் 6 2 12 120.
இன்னும் ஒரு 6
இன்னொரு 35 15 15 15.
பழனியப்பன் என்கிட்ட 15. பழனியப்பன் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார், இடம் இங்கே வந்துச்சா அவர் விட்டு தள்ளி தான் போட்டிருக்காங்க.
126 தானே. 100 அந்த 14 நாளையும் சேர்த்து சொல்கிறீங்களா?
ஆமாம்மா, இந்த கல்லுக்கு நேராக என்ன அளவு 135 தானே அந்த சீ லைன் வருது. கரெக்டாக இருக்கா?
15ஆ?
எவ்வளோ? அட டேய், அதெல்லாம் பண்ண
ஏ
135ண்ணே.
முடியாது. எப்படி நாம நேராக வந்தால் கரெக்டாக வந்துடும்டா.
அது கரெக்டாக வந்துடும்ண்ணே.
நம்ம கம்மாக்கரையில் வர்றோம், அதுக்குள்ளே போக முடியாதுன்னா அதுக்காக வந்து அதை நூல் பிடிச்சி எல்லாம் பண்ண முடியாது.
அதான் வேலி உள்ளே போயிருச்சுண்ணே இந்த பக்கம். இந்த வேலி வளைஞ்சு வளைஞ்சு
இல்லை, அந்த அங்கிட்டு கிழக்க கரையாட்டா தெரியுது. இந்த
அது இது கரெக்டு தானே.
21 இந்தா
இதில்
இங்கேருந்து இங்கே வரையில கரெக்டாக இங்கே வந்துடும். சரி ரைட்டு, இங்கேருந்து 21 மீட்டர் வச்சுட்டு விடுங்க. இந்த கல் இருக்குது, இந்த கல் இருக்குல்ல, கல்லுலேருந்து 21 மீட்ரு.
ஹலோ, வணக்கம், சொல்லுங்கள்.
கல்லாது. ஆமாம், தெருவு கல்லு தான் இது.
ம், சொல்லுங்கள்.
இந்த இதுல இப்படி
எங்கடா அந்த கூத்தியாப்பைய?
தெக்கூரில் எங்கே?
எங்கே வழி கெடுக்கிட்டு இருக்காங்க? எத்தனை தடவை வழி சொல்கிறது? அது
டேய் வெளியில் போடுறாங்கன்னா
ஆமாம்
இதானே
கேட்டை திறக்கிறாரு.
ஆமாம், அதான் இந்த பார்த்துக்கிட்டு தான்
நான் இந்த படம் தான் போகணும்.
நீ இங்கிட்ட இப்படி இங்கிட்டு தான் போகணும்.
இருக்கோம்.
நான் இங்கிட்ட இப்படியே தாங்கண்ணே, நான் அங்கிட்டு போய் வாங்கி
ஆ, இல்லை, இங்கே தான் இருப்போம். நீங்கள் யாருக்காக வரணும்? இல்லை, நீங்கள் யாருக்காக வர்றீங்க?
இங்கே அந்த மரத்தை பிடிச்சி இருக்குண்ணே ஏறா குச்சியெல்லாம் இருக்கு போய் ஏறா ஐயா.
ஆ ஆ ஆ. சரி, இப்போ டீட்டெயில் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இப்போ மாங்குடி யார்? அவங்க அப்பா பேரில்
எவ்வளோ எங்களுக்கு ஒரு அருவா கொடுங்களேன் பிரதர்,
ஆ ஆ, அவர் பேர் சொல்லுங்கள்.
இல்லைங்கிறாரு.
ம்
ஒரு அருவா ஒன்று வைங்க.
ம் ம்.
அடுத்த அடையாளம் பண்ணி கொத்து என்ன?
இல்லை சத்தியமா அருவா இல்லை, எனக்கு சத்தியமாக இல்லை
ஆ இல்லை உங்கள்கிட்ட
அறவே வீட்டில் அருவா இல்லாமல் இருக்கலாம் நீங்களா?
அண்ணா. இல்லை பெரியசாமி அண்ணே, உண்மையா இல்லைண்ணே. எங்கள் மாமா எடுத்த ஒரே ஒரு அருவா, சும்மா மொட்டை அருவா.
கத்தியை கொண்டு அடையாளம் பண்ண கொத்து வைக்க
இந்த குச்சியை ஒடிச்சு
நான் விவசாயமெல்லாம் பண்ணுறது இல்லைண்ணே.
ஆளுக்கு ஒரு ஆள் குச்சியை வச்சுக்க, நாளைக்கு அடையாளம் வந்து காமிக்கிறது.
சத்தியமாக இருந்தால் இருந்தால் தரப்போகிறேண்ணே, பொய்யா சொல்கிறேண்ணா.
அருவா இல்லாமல் வீட்டில் இருக்கலாமா?
உண்மையாலே இல்லை பெரியசாமி அண்ணே.
ம்.
ஒரே ஒரு அருவா தான், அது எங்கள் மாமா வீட்டில் எடுத்து வைத்தார்.
நாங்கள் அடையாளம் நாளைக்கு வந்து அளக்க முடியும்.
துண்டு துண்டா போடு, துண்டு துண்டா போடு.
அடையாளம் பண்ண தானே.
இங்கே எங்கடா இருக்காங்களா இந்த ஆளுங்க?
எங்கே அங்கே நான் ஆலமரத்துக்கு தானி மரத்துக்கு நிற்கிறவங்க என்ன வந்த வரல.
ஆ புதுவையில் இருக்காங்களாம்,
தானி மரத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லையா?
புதுவையில் இருக்காங்களாமே.
ஒயின் ஷாப்புக்கா?
ஆ மணி ஒன்றாச்சுல்ல.
சரி சரி. அங்கிட்டே வாயில் என்ன பார்த்தா வந்துட்டு கூத்தியாப்பில் ஒன்றா பிடிச்சி ஏறினேன். அதில் வந்து இது இது பெரிய இது
அது நான் ஆறை கூத்தியா குடிக்கங்களே நினைச்சேன். ஆகாது வழங்குற காரியம் இல்லை.
இல்லைன்னா மரத்தில் அப்படியே கிழிச்சு விட்டா அடையாளம் அழகாக தெரிஞ்சுவோம்ண்ணே சார். நம்ம பெரிய பெரிய அண்ணன்
அதுக்காக ஒரு கத்தி மரத்தை அடையாளம் பண்ணிடலாம்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க.
இந்த
நேராக இதுக்கு நேரப்பவா
பக்கத்து தேதி வாங்கிட்டு வானே, திருச்சி அங்கே வந்து
கொடுக்கம்மா, உங்களுக்கு
நேரம் 21 மீட்டரில்
அளக்கணுமே.
தெரியாது.
இதோட இப்போ இங்கிட்ட வந்து கம்மா அந்த கரை இடம் போல.
ஹலோ.
ஆ 21 மீட்ரு.
ஆ வணக்கம், தியாகராஜன் சாரா?
இந்த ஆர்எஸ் யாருண்ணே?
பாக்கியெல்லாம் சுற்றி பெரியசாமி அண்ணா இங்கிட்டு கொண்டு
ஆ இந்த இப்போ இந்த மாங்குடிங்கிறது யாரு? காடன் சின்னையா மாங்குடிங்கிறது உங்க அப்பாவா?
பெரியசாமி
அவங்க எங்க இருக்காங்க?
ஆ போகிற போகிற.
அந்த மஞ்சள் தூக்கி அங்கிட்டு கொடுத்து அங்கனக்கே நாடுக்கு நாடு
புரியல. இறந்துட்டாரா? டெத்து சர்டிஃபிகேட் இருக்கா?
ஆ
ஆ அதை கொண்டுட்டு வர சொல்லுங்க.
அதான் வந்து என்ன பண்ணுறீங்க? அதான் வந்துடும்.
வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்திருக்கீங்களா?
அப்பா 500 ரூபா கொடுப்பா
எதுக்கு
வந்தவொடனே.
அவனுக்கா?
அவன்
ம் ம் ம்.
அவனுக்கு என்ன வேணாலும் வாங்கி கொடுக்குறேன்.
ஏன்னா இது இன்கேஸ் வந்து பட்டா மாற்றிக்கிட்டு அளக்கணும்.
இவன் கேட்டதை கூப்பிட்ட இடத்துக்கு டான்னு வந்துடுறேன்.
அது இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் டெத்து சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு அவர் இறந்துட்டாரு, அவங்க வாரிசு தான் சொல்லி நம்ம அளக்கலாம்.
மெத்த புள்ள மாதிரி வளர்க்குறாரு. அப்புறம் இதை விட என்ன ஒன்று
ம் ம் ம். இல்லை இல்லை, இது பணம் கட்டியிருக்கிற வந்து உங்கள்
கொஞ்சம் அங்கிட்டு போ.
எங்கிட்ட
அப்பா பேரில் தான் இருக்குது.
ம், அதுக்கு நேரம் போ. இதில் இருந்தேன் 21 மீட்ரு.
நூற்றி அதான் 139ல 3க்கு அத்து காட்ட சொல்லி பணம் கட்டியிருக்கீங்க. மாங்குடிங்கிறது யாரு? ம் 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 ம்.
நல்லா உணிடு.
இல்லை, இப்போ உங்களுக்கு அளக்க வேண்டியது 139ல 3 மட்டும்தானே? ஆ
ஆ ஈரம் இருக்கு. ஆ சரி வா.
மூணு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு தான் பணம் கட்டியிருக்காங்க 800 ரூபா.
ம் அடுத்து எங்கண்ணே கொஞ்சம் ஒரு 20 மீட்டருக்கு ஒரு வாட்டி போடுவோமா?
மூணுக்குமே கட்டி எனக்கு வரலையே மனுவே.
20 முடிக்கலாம் இல்லை.
அஞ்சு கிலோக்காலுக்கு ஒன்று விடுவோம்.
ஒன்றுக்கு தான் மனு.
இதில் இருந்து 41 மீட்ரு, இந்த கல்ல 41 மீட்ரு போடுறீங்க.
அது ஓயாமல் ஏறி குதிக்க முடியாதுண்ணே. சரி கொண்டா டேப்பை கொண்டா.
ஓகே ஓகே ஓகே.
41 நீங்கள்
ஆ சரி, இருக்கு இருக்கு.
நம்ம போட்டுக்கோங்க.
போட்டு அப்படியே அங்கே அந்த
இப்போ அவங்க உங்க தாயார் எங்க இருக்காங்க?
நீ அப்படியே கொள்ளையில்
நீங்கள் வந்துட்டியா?
இந்த கொல்லை கடைசியிலே ஒரு
மயிர் ஹோட்டலில் இருக்குவார் வண்டி.
அப்போ ரெண்டு பேருக்கும் டெத்து சர்டிஃபிகேட் வேணும் எனக்கு. ஆமாம், ரெண்டு பேரோட டெத்து சர்டிஃபிகேட் எடுத்துட்டு
ரைட்டு எடுத்துக்கிட்டு தெற்கூர் வா.
இப்போ இங்கே தெற்கூரில் தான் நிற்கிறோம். இன்னைக்கு அளவை முடிச்சாகணும்னு சொல்லிட்டாரு தாசில்தார்.
ஆ அதாவது என் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த வண்டியை நிறுத்தி லாக் பண்ணிவிட்டு
அதனால இந்த வாரி புறம்போக்கு அளக்கிறதோட சேர்த்து உங்களுக்கையும் பார்த்து விட்டுறலான்ட்டு பார்க்குறேன்.
இங்கே வந்து கல்லூரை தாண்டினதான் அவனை பாரு, மயான கரைக்கிட்ட நேராக இங்கே கிழக்கு நாடி ரோடு வரும், மண் ரோடு, தார் ரோடு.
ஆமாம், அதனால அது சேர்த்தாப்புல பார்த்து விட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு யார் பார்ட்டியோ அனுப்பி விடுங்க.
அது வழியாக நேராக வந்துடும். நேராக வந்து அங்கே வந்து கம்மாக்கில் உள்ளே வந்து கம்மாயில் ஏறும் கரையில் அது வழியாக வந்தீங்கன்னா அங்கே தான் நிற்கிறோம்.
ம், அனுப்புங்க. டெத்து சர்டிஃபிகேட்டும் சேர்த்து அனுப்பி விடுங்க. டெத்து சர்டிஃபிகேட்டும் சேர்த்து அனுப்பி வைங்க. ம்.
கார்த்தி, இது யார் அரசுதி?
அண்ணா யாருன்னு தெரியல, யார்கிட்ட தெரியல பேர் நம்மளுக்கு.
ஐயா கொஞ்சம் சத்தோட முடிங்க டேப்பை.
நான் குறிச்சி வச்சுக்குவேன். இங்கே வாப்பா, நீ இப்படி இங்கே இப்படி
ஒரு நிமிஷம்.
நான் பிடிச்சேன்னா வேறு என்ன ஐயோ சண்டைகளுக்கு வந்து வச்சுருவாங்க என்ன.
நீங்கள் பிடிக்க வேண்டாம் சார். அதான் குழப்பமாக இருக்காங்க.
21 எங்கே வருது?
அதான் ஆள் வரச்சுன இன்னும் இடம் தெரியலேன்னு சொல்லிட்டு
21 எங்கே வருது?
குச்சி உண்டியாச்சு.
குச்சி அடிச்சிருக்கீங்களா?
ஆ குச்சி உண்டி.
தலையாரி அங்கே குச்சி அடிச்சுட்டு வர்றேன்.
அந்த வாரம் அந்த கொலை குத்தி
அவன் தான் நாளைக்கு வந்து சொல்லணும். அவ்வளோதான் நமக்கு என்ன.
முடிஞ்சு எடுத்து முடிஞ்சு எடுத்து முடிச்சு முடிஞ்சு எடுத்து.
வியாபாரமாக கீழே கொலையை குத்தி விட்டுருக்கேன் அந்த இடம்
ஆ சரி சரி.
ஏன்
அங்கங்கே 10 மீட்டர் கிட்ட போகுது.
அதை அலங்க எவ்வளோ என்கரேஜ்மெண்ட்.